என் கையில் இருக்கிற இப்போ இந்த பொருளை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுதுங்க? இந்த குழந்தைங்கள்லாம் விளையாடுறதுக்கு செவுத்துல ஒரு பேஸ்கெட் பால் கூட வாங்கி ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஆனால் இது வந்து அதுக்கு இல்லை, இது நான் வேறு ஒரு பர்பஸ்க்காக தான் வாங்கியிருக்கேன். அது என்ன பர்பஸ்க்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். Welcome all to Kovai DHANAS kitchen and garden vlog channel. எங்கள் வீட்லேங்க ஒரு மாங்காய் மரம் நல்லா உயரத்துக்கு போயிடுச்சுங்க. அதில் நிறைய மாங்காய்களும் வந்திருக்கு. நான் வந்துங்க எங்கள் வீட்டில் இருக்கிற முருங்கைக்காய், மனோரஞ்சித பூ பறிக்கிறதுக்கு எல்லாமே இந்த மாதிரி ஒரு மூங்கில் குச்சியில் கொக்கி ஒன்று செட் பண்ணி வச்சுருக்குறேங்க. கம்பியில் போட்டு முறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கொக்கி தாங்க. அந்த கொக்கியில் என்ன ஆகுது, நம்ம மாங்காயை பிடிச்சி அப்படியே இழுப்புங்க. நான் பூவு முருங்கைக்காயெல்லாம் இதில் வாதை இழுத்து அப்படியே பறிச்சுக்குவேன். மாங்காய் வந்து அப்படியே நம்ம இழுக்கும்போது என்ன ஆகுதுங்க, கீழே தார் ரோடுங்களா, மாங்காய் விழுந்து அப்படியே வெடித்து போகுதுங்க. அப்போ கோயம்புத்தூர் அக்ரி இன்டெக்ஸில் வந்து நான் இந்த மாதிரி ஒரு மாங்காய் பறிக்கிற கூடை ஒன்று பார்த்தேன். சரி நம்ம அதே வாங்கி வச்சுக்குவோம் அப்படின்னு நினச்சிட்டுங்க. இந்த கோயம்புத்தூரில் அவங்க கடை ஒன்று இருக்குது. நான் இப்போ தான் சமீபத்தில் போய் வாங்கினேங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய ராடு, ஸ்டீல் ராடோட தான் அவங்க வச்சுருக்குறாங்க. அதோடு சேர்த்தும்போது 2500 ரூபா சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு ஸ்டீல் ராடு வேண்டாம், ராடோடு வச்சு என்னால் வண்டியிலையும் எடுத்துகிட்டு வர முடியாது, அது காஸ்ட்லியும் கூட. அதனால் எங்கள் வீட்டில் பிவிசி பைப் இந்த அளவுக்கு நீளத்துக்கு இருக்குது, நான் அதில் செட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேஸ்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்தேங்க. பாருங்கள், நல்ல ஹோல்ஸ் இருக்குது, நெட்டெல்லாம் கொடுத்து நல்ல லாங்காக நெட்டு இருக்குது. அதோடு சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. மேலே 2 பிளேடும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதில் ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இந்த பிவிசி பைப்பு என்கிட்ட வந்து இந்த எம்சில் பேஸ்ட் ஒன்று இருந்துச்சுங்க. நான் எங்கள் வீட்டில் ப்ளம்பருங்கெல்லாம் வேலை செய்யும்போது அப்படியே நான் பார்ப்பேங்களா. அப்போ அவங்க வந்து இந்த பிளாஸ்டிக்கும் பிளாஸ்டிக்கும் ஒட்டுறதுக்காக இந்த எம்சில் பேஸ்ட்டை வச்சுருக்காங்க. அந்த பேஸ்ட்டை வச்சு தான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். அப்போ எங்கள் வீட்டில் அது மீதமானது ஒன்று இருந்துச்சு. சரி நம்மளும் ஏன் இந்த மாதிரி ஒன்று செட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து அது எனக்கு அந்த கூடை மட்டும் போதும் அப்படின்னு வாங்கிட்டு வந்தேங்க. அப்போ அந்த ப்ளம்பருக்கு செஞ்சது ஞாபகத்துக்கு வரவும் நானும் அதே மாதிரியே இந்த எம்சியில் எடுத்து அந்த பிவிசியோட ஒரு எண்டில் கொஞ்சமாக பேஸ்ட்டு போட்டுட்டேன். அதே மாதிரி இந்த பேஸ்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளேயும் அந்த ஹோல்ஸ்க்குள்ளே பிவிசி பைப்புக்கு வெளியும் அந்த பேஸ்கெட்டுக்கும் உள்ளேயுமா அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா ஃபிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. ஃபிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுட்டேன். இப்போ அரை மணி நேரம் கழித்து நம்ம அதை எடுத்து இழுத்து பார்த்தா நல்லா ஒட்டிடுச்சுங்க. அதே வரவே இல்லை. ஆனாலும் அவங்க வந்து இதுக்கு 2 ஸ்க்ரூ கூட கொடுத்துருந்தாங்க. இந்த பேஸ்கெட் வாங்கும்போதே 2 ஸ்க்ரூ கொடுத்துருந்தாங்க. இப்போ அதுவும் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், இங்கே பிவிசி பைப் வேறு நான் வச்சு அந்த ஹோல்ஸ் அடைச்சிட்டேன். இனி நான் வந்து அந்த பிவிசி பைப்பில் ஹோல்ஸ் போடணும். அதுக்காக நான் என்ன பண்ணேங்க, நம்ம சமைக்கும்போது அந்த ஹோல்ஸுக்கு அளவுக்கு உண்டான ஒரு டயாமீட்டர் உள்ள ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து நான் வந்து இப்படி நம்ம சமைக்கிற போது மட்டும் இந்த அடுப்பில் அந்த ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நல்லா சூடு பண்ணேங்க. சூடு பண்ண பாருங்கள், நல்லா புகை வருது. அப்போ நான் அந்த எடுத்து அந்த பிவிசி பைப்புக்குள்ளே நான் அப்படியே விட்டேங்க. ஏற்கனவே அந்த நெட்டில் ஹோல் இருக்குங்களா, அந்த ஹோல்குள்ளே விடும்போது அந்த பிவிசி பைப்பும் ஓட்டையாயிடுச்சு.
இதே மாதிரி 4 ஹோல் இருக்குதுங்க இதில். இப்போ மேலே ஒரு ஹோல் விட்டேன், கீழே ஒரு ஹோல் இருக்கும். அதே மாதிரி திருப்புனா இன்னும் 2 ஹோல் இருக்கும். மொத்தம் 4 ஹோல் இருக்கும். ஏன்னா ஸ்க்ரூ வந்து இந்த சைடு விட்டு அந்த சைடு வரணும் இல்லைங்களா? அப்போ 4 ஹோல் பண்ணினேன். இப்போ போட்ட ஓட்டை பாருங்கள், ரொம்ப கிளியராக இருக்குது. நம்ம இங்கே ஒரு சைடு இருந்து பார்த்தா இன்னொரு சைடு தெரியுது. நான் போட்ட ஓட்டைக்குள்ளே அந்த கொடுத்துருக்குற ஸ்க்ரூவை விட்டு பார்க்குறேங்க. பாருங்கள், ரொம்ப ஃப்ரீயாக கரெக்டாக போயிடுச்சு. இனி வந்து இந்த சைடு அவங்க கொடுத்துருக்குற வாசரையும் நட்டையும் போட்டு டைட் பண்ணுனா நமக்கு சூப்பராக ஃபிட் ஆயிருங்க. ஏற்கனவே நான் வந்து அந்த எம்சிஎல் பேஸ்ட்டு போட்டு ஒட்டிட்டு அதுலேயே நல்லா ஒட்டிடுச்சு. பிவிசி பைப்பும் அந்த மேலே கூடையோட ஹேண்டிலும் ஒட்டிடுச்சு. இருந்தாலும் அந்த 2 ஸ்க்ரூவையும் போட்டு நம்ம டைட் பண்ணும்போது அது எத்தனை வருஷமானாலும் நமக்கு கழண்டு வராது, பிஞ்சும் போகாது. அதனால் நான் வந்து இப்போ வாசர் போட்டு நட்டும் போட்டு நல்லா டைட் பண்ணிக்கிறேங்க. என்னோடய சக்திக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து டைட் பண்ணிக்கிறேங்க. அப்படி இருந்தாலும் லேசாக அப்படியே ஷேக் ஆகிட்டு இருந்தது, அந்த நட்டு மட்டும் லூஸாக இருந்துச்சு. அதனால் நான் இது வந்து இதையும் போட்டு டைட் பண்ணிவிட்டு அப்புறமா சரி எனக்கு ஒன்று தோணுச்சு, இன்னொரு ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து நம்ம இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. நம்ம சாதாரண ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்துட்டேன். அதை எடுத்துட்டு பாருங்கள், இந்த நட்டு 2 நட்டையுமே நல்லா டைட் பண்ணிட்டேங்க. இது கொஞ்சம் பத்திரமா டைட் பண்ணணும், கொஞ்சம் ஏமாந்தால் கையில் குத்திருங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். நான் வந்து ரெண்டுமே நல்லா டைட் பண்ணிட்டேங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மாங்காய் பறிக்கிற குச்சி ரெடி ஆயிடுச்சு. என்கிட்ட அந்த பிவிசி பைப்பும் நல்ல நீளத்துக்கு இருந்துச்சுங்களா, அதனால் நான் அதை வச்சு நான் இப்போ யூஸ் பண்ணிட்டேன். இந்த கூடை மட்டும் எவ்வளோ விலைன்னு கேட்டிங்கன்னா வெறும் 400 ரூபா தாங்க. ஸ்க்ரூ ட்ரைவர்லேயும் நட்டு டைட் பண்ணவும் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடுச்சுங்க. இப்போது இந்த பிவிசி பைப்பு நல்லா நீளமாகவும் இருந்துச்சுங்களா, அதனால் இப்போ சூப்பரான மாங்காய் பறிக்கிற குச்சி ரெடி ஆயிடணுன்னே நான் வந்து டைரெக்டாக மாங்காய் பறிக்க வந்துட்டேங்க. இப்போ மேலே வந்து ஒரு கொத்தில் 5-6 மாங்காய் இருந்துச்சுங்க. இப்போ அதை தான் பறிக்க போகிறேன். இது கொஞ்சம் நிதானமாக பறிக்கணும், ஏன்னா இலைய வேறு நடுவில் மாட்டிக்குதுங்களா இது, அதனால் கொஞ்சம் டைம் எடுத்து பறிக்க வேண்டியது இருக்குது. அவ்வளவுதாங்க, ஒரு கொத்து மாங்காயுமே இப்போ பாருங்கள் நெட்டுக்குள்ளே விழுந்திருக்குது, ஒன்று கூட தரையில் விழுகலை. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க வீட்டில் மாங்காய் மரம் இருந்துச்சு, உங்களுக்கும் இது நல்லா யூஸ் ஆகுதுன்னு தோணுச்சுன்னாங்க, நீங்கள் உங்களுக்கும் இது இந்த மாதிரி பேஸ்கெட் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து அந்த கடையோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேங்க. எனக்கு இந்த பேஸ்கெட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இப்போ நான் இது எல்லாம் எடுத்து வச்சுட்டு இன்னொரு மாங்காய் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு வந்துடுறேன்.
மாங்காய் மரம் உயரமாக போய் மாங்காய் பறிக்க ஆசைப்படுறவங்க எல்லாமே இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் வாங்கி வச்சுட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இந்த மாதிரி நெட்டுள்ள ஒரு கூடை இருந்துச்சுன்னா 90% மாங்காய்களை நம்ம வந்து கீழே விழுகாமையே பறிச்சுக்கலாங்க. இந்த கொக்கியே தேவையில்லைங்க. பழம் பழத்தோட தான் பறிக்கணும்னு இல்லைங்க. நம்ம காயை பறிக்கிறதுக்குமே இந்த மாதிரி கூடையில் பறிக்கும்போது அது கீழே வெடிக்காமல் இருக்கும். அப்போ நமக்கு ஊறுகாயெல்லாம் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஊறுகாயும் கெட்டு போகாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த கூடையில் வந்துங்க பிளேடு தாங்க ஹைலைட்டு. இந்த பிளேடு இல்லைன்னா ஒன்றுமே வேலை இல்லை. இப்போ பாருங்கள், அந்த பிளேடுன்னு கூடையினால எவ்வளோ மாங்காய் பறித்து வச்சுருக்குறேன்னு சொல்லிட்டு நிறைய மாங்காங்க. இது பாருங்கள், அணில் கடித்த மாங்காய். இது அணிலுக்கே வச்சிடுறது தாங்க. இப்போ எவ்வளோ மாங்காயும் நான் கொண்டு போய் பழுக்க வைக்கலாம், இல்லை ஊறுகாய் போடுறதுனாலும் போடலாங்க. இது கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்கிறதுனால பழுக்க வச்சு தான் சாப்பிட போகிறோம். இப்போ இன்னும் நிறைய பிஞ்சுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு இந்த பேஸ்கெட் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதனோட டீட்டெயில் எல்லாம் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.